ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் கொல்லம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல விஐபி ஏரியாவில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் 2300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியா பார்த்திங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தாங்க இது. சுற்றிலுமே நல்ல இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா டைல் ஒர்க் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கட்டி 7 வருடங்களே ஆகியுள்ளதுங்க. வீடு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. 3 BHK house தாங்க இது. செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. பால்கனியும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளதுங்க. தேர்டு பெட்ரூம் உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. 3 பெட்ரூமுமே உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடி ஸ்பேஸ் உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.